அனைவருக்கும் வணக்கம் துலாம் ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் செவ்வாய் பயிற்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு கிரக நிலைகளின் ரீதியாக அமை இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு முப்பத்தி ஒன்னு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் தனது சொந்த ராசியான மேச ராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்க போகும் செவ்வாயினுடைய நிலையின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு கிரக நிலைகளின் ரீதியாக அமை இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன இந்த சுக்கரமங்கல யோகம் ஏற்பட இருக்குது என்ன என்று பார்க்கும் போது மேஷத்தில் செவ்வாயும் கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க அதே போல கேதுவும் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி செவ்வாய் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் அங்காரகன் என்பவர் இந்து தொன்மவியல் கூற்றுப்படி நவகிரகங்களில் செவ்வாய் கிரகத்தின் அதிபதியாவார் அங்காரகன் என்றால் சிவப்பு நிறத்தவன் என்ற பொருள் இந்து தொன்மவியல் படி இவர் ஒரு போரின் கடவுளும் பிரம்மச்சாரியும் ஆவார் இவர் பூமாதேவியின் மகனாக கருதப்படுகிறார் ஜாதிடத்தின்படி செவ்வாய் பகவான் மேஷம் மற்றும் விருச்சகம் ஆகிய ராசிகளுக்கு சொந்தக்காரர் ஆவார் முன்னொரு காலத்தில் அந்த காசுரன் என்ற அரக்கன் சிவபெருமானை நோக்கி கடும் தவம் இருந்தான் அவன் தவம் இருந்த இடம் உஜ்ஜயினி அவனது தவத்தை கண்டு மகிழ்ந்த பரமேஸ்வரன் தோன்றினார் ஈசனை தரிசித்த அந்த காசுகரன் இறைவா உமது தரிசனம் கண்டு எல்ல ஆனந்தம் அடைந்தேன் எனது ரத்தம் தரையில் விழுந்தால் அதிலிருந்து என்னை போல நூற்று கணக்கானவர்கள் பிறக்க வேண்டும் எனது உள்ளம் அகிலும்படியாக இந்த வரத்தை எனக்கு வழங்கி அருள வேண்டும் என்று வேண்டினான் பக்தர்கள் வேண்டியதை வாரி வழங்குவதே இறைவனின் முதல் கடமை என்பதால் அசுரன் கேட்ட வரத்தை அப்படியே வழங்கினார் சிவபெருமான் வரம் பெற்ற அரக்கனுக்கு ஆணவம் தலை தூக்கியது மமதையில் தன் நிலை மறந்து உஜ்ஜயினி நகரில் இருந்த முனிவர்கள் ரிஷிகள் மக்கள் என பேதம் பார்க்காமல் அனைவருக்கும் துன்பம் விளைவித்தான் அவனது செய்கையால் நிலை குலைந்து போன முனிவர்கள் சிவபெருமானை நோக்கி வழிபாடு நடத்தினர் பக்தர்களின் துயர்களைய பர மேஸ்வரன் முன் வந்தார் அதன்படி அந்தகாசுரனுடன் போரிட முடிவு செய்தார் ஒரு நாள் இரவு அவர் சூலாயுதத்துடன் அந்தகாசுரன் முன் தோன்றினார் வந்திருப்பது பெரும் பெருள் என்று அறிந்த அசுரன் சிவனை எதிர்த்து தாக்கினான் இருவருக்கும் இடையே வானத்தில் கடுமையான போர் நடந்தது இந்த யுத்தம் பல ஆண்டுகள் நீடித்தது போர் முடிவு முடிவடையும் நேரத்தில் சிவபெருமானின் உடலில் இருந்து வியர்வையின் சொட்டுகள் நிலத்தில் விழுந்தன அது நிலத்தை இரண்டு பகுதிகளாக பிரி செவ்வாய் கிரகம் பிறந்தது அரக்கன் அந்தகாசுரன் உடலில் இருந்து விழுந்த இரத்த துளிகளை செவ்வாய் கிரகம் உள்வாங்கி அதை பூமியில் விழாமல் தடுத்து இதைத் தொடர்ந்து சிவபெருமான் அந்தகாசுரனை சுலாயுதத்தால் அளித்தார் தேவர்களும் முனிவர்களும் ஆனந்தம் அடைத்தனர் இந்த வரலாறு கந்தபுராணத்தில் கூறப்பட்டுள்ளது அரக்கனின் இரத்தத்தை செவ்வாய் கிரகம் உள்வாங்கி கொண்டதால் அது சிவப்பாக இருப்பதாக கூறப்படுகிறது செவ்வாய் கிரகம் ஒரு ராசியில் சுமார் நாற்பத்தி ஐந்து நாட்கள் தங்குவார் ஒருமுறை ராசி சக்கரத்தை சுற்றி வர பதினெட்டு மாதங்கள் ஆகின்றன அங்காரகன் அவ கிரகங்களில் மூன்றாவதாக குறிப்பிடப்படுவார் இவருக்கு சக்திதரன் குமாரன் மகாகயன் மங்களன் அனப்பிரதன் லோகிதாங்கண்ணன் தேசன் ரத்தர்ணன் கோமகுண்டலி ரோகன் சாதனை என்ற பிற பெயர்களும் உண்டு பரத்வாஜ முனிவரின் மகனாக பிறந்து பூமாதேவியால் வளர்க்கப்பட்டதால் அங்ககாரகன் என்றும் அதுவே சுருக்கமாக அங்காரகன் என்றும் கூறப்படுகிறது செவ்வாய் கிரகத்துக்கு மாலினி சுசீலின் என்று இரண்டு மனைவிகள் உண்டு துர்க்கையை வழிபட்டாலும் செவ்வாயினுடைய அருள் பெறலாம் வைத்தீஸ்வரன் கோவில் சென்று செவ்வாயை வழிபட செவ்வாயின் தீய தசாபுக்தி நடப்பவர்கள் அது நீங்கி சுகம் பெறலாம் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் வைத்தீஸ்வரன் கோவில் கோவில் உள்ளது செவ்வாய்க்கிழமை தோறும் அங்காரகன் இரவில் ஆடு வாகனத்தில் வளம் வந்து ஆண்டவனை வணங்குவதாக கூறப்படுகிறது செவ்வாய் தோஷம் வந்தால் சகோதர சகோதரிகளின் பெருப்புக்கு ஆளாகுதல் வேலைக்காரர்களால் அவமானப்படுதல் பூமியை விற்று குடி சூது பெண் என்று அழைதல் போன்றவற்றிற்கும் காரணமாகிவிடும் குடியிருக்க வசதியான வீடு கூட தோஷம் வந்தால் அமையாது செவ்வாய் தோஷம் பரம்பரையாக வரும் தன்மை கொண்டது ஒரு மனிதனின் ஆற்றல் செவ்வாய் ஜாதகத்தில் அமைந்த விதத்தில்தான் அமையும் வெளிநாட்டு ஆதிக்கம் இந்தியாவில் பல நூற்றாண்டுகள் இருந்ததற்கு நாட்டின் செவ்வாய் தோஷமே காரணமாகும் செவ்வாய் தோஷம் உள்ள பெண் அதிகம் உடையவள் செவ்வாய் தோஷம் இடத்திலும் எட்டாம் இடத்திலிருந்தும் செயல்பட்டார் திருமணம் ஆனவுடன் செயல்பட ஆரம்பிக்கும் பனிரெண்டாம் இடம் இரண்டாம் இடம் என்றால் பிறந்தது முதலே இருக்கும் நான்காம் இடம் செவ்வாய் வீடு வாய்க்கும் போதே கல்வி கருக்கும் போதோ பயன் செய்யும் போதோ உத்தியோகம் பெற்ற பின் மட்டும் செயல்படும் செவ்வாய் தோஷத்தை நீக்குவதற்கு செவ்வாய்க்கிழமைகள் வல்லலாரின் தெய்வமணி மணி மாலை குமரகுருபர சுவாமிகள் எழுதிய திருச்செந்தூர் கந்த அலி வெண்பா அருணகிரிநாதரின் திருப்புகள் குறிப்பாக கந்தரலங்காரம் பாம்பன் சுவாமிகள் அருளிய சண்முக கவசம் கவிதேவாராயன் தேவாராயன் எழுதிய கந்தசஷ்டி கவசம் போன்றவைகளை பாராயணம் செய்யலாம் சுலபமான வழி செவ்வாயன்று ஏதாவது ஒரு முருகன் கோவிலுக்கு சென்று மனதார வணங்க வேண்டும் விஷ்ணு சகசிர நாமம் ஞாயிறு நண்பகல் பாராயணம் செய்து சர்க்கரை பொங்கல் விநியோகம் செய்தால் செவ்வாய் தோஷம் விலகும் நவ கிரகங்களின் சன்னதியில் செவ்வாய் காயத்ரி மந்திரத்தை முப்பத்தி ஆறு முறை உச்சரித்து ஒன்பது முறை வலம் வருதலும் செவ்வாய் தோஷத்தின் கடுமையை குறைக்கும் ஆலயங்களில் நெய் தீபம் ஏற்ற உதவி செய்தலும் ஆலய திருப்பணிக்கான கட்டிட தாரணங்கள் பணிகளுக்கு பொருளுதவி செய்வதும் கூட செவ்வாய் தோஷம் நிவர்த்திக்கான பரிகாரங்களாகும் செவ்வாய் கிரகத்தை பலரும் கடவுளாக வணங்க னர் அவ்வாறு வணங்கினால் தைரியமும் அரசபையில் பேச்சும் ஆற்றலும் வலிமையும் போரில் வெற்றியும் கிடைக்கும் என்பது ஐதீகம் இவ்வளவு மேன்மைகள் கொண்ட செவ்வாய் பகவான் தனது சொந்த ராசியான மேசியில் சஞ்சரிக்கக்கூடிய தருணங்கள்ல என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும் போது ராசிநாதனான சுக்கரன் ராசியை பார்க்கிறாருங்க அவர் தனது இன்னொரு ராசியான ரிஷபத்தில் பெயர்ச்சியாகி எண்ணற்ற நன்மைகளை வாரி வழங்க இருக்கிறாரு அது அஷ்டம ராசியாக இருந்தாலும் கோல்சார ரீதியாகவும் சுக்கரன் சொந்த ராசியாக இருப்பதால் பெரிய கஷ்டங்கள் ஏதுவும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க ஆறு சூரிய குரு எட்டில் மறைந்து தனராசியை பார்ப்பதால் பொருளாதார நிலை மேம்படக்கூடிய ஒரு தருணமாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது ஆறில் உள்ள ராகு நற்பலன்களை வாரி சூரியன் குருவோடு இணைவதால அதிக சக்திகளை பெறுகிறாருங்க அரசாங்க காரியங்களில் நினைத்தபடி நிறைவேறக்கூடிய ஒரு தருணமாய் இத்தருணம் அமைஞ்சிருக்குது புதிதாக வேலைக்கு முயற்சிக்கும் லாம் ராசியினருக்கு சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாய் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க அதனால பொருளாதார பொருளாதார முன்னேற்றம் நிறைந்த ஒரு காலகட்டமாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பத கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும் போது ஐந்தாம் இடத்தில் சனி அமர்ந்து ஏழாம் இடத்தை பார்ப்பதால நீங்கள் சற்று கவனமாக இருப்பது நல்லதுங்க கணவன் மனைவி உறவுகள்ல சிறு உரசல்களும் வாய்ப்பும் வாய்ப்புகள் இருக்குதுங்க பனிரெண்டில் கேது இருப்பதால் எந்த விஷயத்தையும் சரியாக விசாரிக்காமல் வெளிப்படுத்த வேண்டாங்க செவ்வாய் ராகுவோடு இணைந்து இருப்பதாலும் கேது அவரை பார்ப்பதாலும் சகோதர உறவுகளில் கவனமாக கையாள வேண்டும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது அதே போல குடும்பத்தில் சிறு சிறு சண்டைகள் சச்சரவுகள் வந்தாலும் கூட ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது தேவையில்லாத வீண் பிரச்சனைகள் வருவதை தவிர்க்க உதவுங்க துலாம் ராசினியர்களை பொறுத்தவரைக்கும் இந்த தருணங்கள்ல எல்லா விதத்திலும் சற்று பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பது நல்லது கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது முருகனை வழிபட நன்மைகள் விளையுங்க வெள்ளிக்கிழமை தவறாமல் மகாலட்சுமியை வழிபடுங்க இன்னற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட படும் என்பதை நிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்தது